الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. وقال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. وقال أيضا: إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. وقال نبينا صلى الله عليه وسلم: لتتبعن سنن الذين من قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو دخلوا في حجر ضب لاتبعتموهم. قلنا: يا رسول الله، اليهود والنصارى؟ قال: فمن؟ رواه البخاري. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹுவின் மீது என்றும் எப்போதும் உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத்தின் தூதர் தாஜ்தாரே மதீனா சர்தாரே தோ ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள் நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கிற வருகை தர இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றும் எப்போதும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் முஹர்ரம் மாதத்தில் கடைசி தருணத்தில் நாம் எல்லாம் அடைவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதிப்பதற்கு முன்னால், இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு முன்னால் ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம் என்ற ஒரு காலம், அறிவுக்கு ஒப்பாத பல காரியங்களை செய்வதில் ஈடுபட்டிருந்தார்கள். அரேபிய தீபகற்பங்களில் குறிப்பாக. கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம்.
நாம் இப்பொழுது பார்க்கிற காபத்துல்லா, இந்த காபத்துல்லாவை தவாப் செய்வார்கள். ஆடை இல்லாத நிலைமைகளில் தவாப் செய்வார்கள். ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம், ஆடை இல்லாமல் தவாப் செய்வார்கள். காரணம் கேட்கிற போது சொல்லுவார்கள், இந்த ஆடையோடு நாம் நிறைய தவறுகள் பாவங்கள் செய்திருக்கிறோம், அதனால் அந்த இடத்திற்கு செல்கிற போது ஆடையை கலற்றி வைத்துவிட்டு தவாப் செய்வார்கள். ஆடையோடு பாவம் செஞ்சனால ஆடையை கலட்டி வச்சுட்டாரு. பாவம் செஞ்சதே இவர் தான், இவர் வராமல் இருந்திருக்கணும். ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம், காபத்துல்லாவை தவாப் செய்கிற போது இது போன்ற நிலைமைகள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொன்னார்கள், ஆயிஷா, நாளை மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்தில் எல்லா ஆண்களும் பெண்களும் சூருடைய சப்தத்தை கேட்டு ஒரு திடலுக்கு வருகிற போது அவர்கள் உடல்களில் கால்களில் செருப்புகள் இருக்காது, உடல்களில் உடைகள் இருக்காது என்று சொன்னபோது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்பொழுது ஆண்களும் பெண்களும் வருகிற போது பார்வைகள் கெட்ட பார்வையில் தீய எண்ணங்கள் ஏற்படுமே என்று கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, இந்த ஆயத்து உனக்கு நினைவுக்கு வரவில்லையா என்று ஒரு ஆயத்தை சொல்லுகிறார்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. அன்றைய நாளில் ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை பார்த்து வெருண்டோடுவார். அந்த நாளில் ஒரு மனிதன் தன் பெற்றோர்களை பார்த்து வெருண்டோடுவார். தன்னுடைய தோழர்களை பார்த்து வெருண்டோடுவார்கள். லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீஹ். ஆயிஷா, அந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் அவருடைய காரியங்கள் மட்டுமே பெரிதாக தெரியும், கவலையாக இருக்கும். நம்முடைய நிலைமை என்ன, நாளை மஹ்ஷரில் நம்முடைய நிலைமை என்ன, அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா, அல்லாஹ் நமக்கு வேதனை கொடுத்து விடுவானா, நரகத்திற்கு சென்று விடுவோமா சொர்க்கத்திற்கு செல்வோமா என்ற சிந்தனையில் அவரவர்களுக்கு அவர்களுடைய வேதனைகள் தான் நினைப்புகள் தான் இருக்குமே தவிர வேறு எந்த சிந்தனைகளும் உண்டாகாது என்று மஹ்ஷரில் நடக்கின்ற கேள்விக்கு பெருமானார் பதில் சொல்லுகிற போது, காபத்துல்லாவை உடல் உலகில் இருக்கிற போது நிர்வாணமாக காபத்துல்லாவை தவாப் செய்வார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மடமைக்கால நிலைமைகளை நாம் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகும் கூட அந்த நிகழ்வு இருந்தது. இஸ்லாத்தை போதித்ததற்கு பிறகு அது போன்ற ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலங்கள் காலத்தில் இருந்த அந்த கெட்ட பழக்கங்கள் எல்லாம் என் காலுக்கு கீழே புதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னதற்கு பிறகு, அதற்கு பிறகுதான் அது போன்ற ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய செயல்கள் எல்லாம் இல்லாமல் போனது. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான், யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே. அல்லாஹ் பொதுவாக முஸ்லிம்களை பார்த்து, முக்மீன்களை பார்த்து, முக்மீன்களே முஸ்லிம்களே நீங்கள் பள்ளிவாசலுக்கு போகும் பொழுது என்று சொல்லவில்லை. அந்த காலத்தில் வந்த இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் தான் உடலில் ஆடை இல்லாத நிலைமையிலே சுற்றித் திரிந்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிவாசல்களுக்கு வருகிற போது அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் வார்த்தையை சொல்லுகிறான்.
சாதாரணமாக ஒரு பெரிய ஒரு மினிஸ்டரையோ ஒரு பெரிய முதலமைச்சரையோ பார்க்க போகிறது போது கூட நம்முடைய உடை அலங்காரங்கள் அலங்காரங்கள் ஒரு வெள்ளை கலர் சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டு போனால் தான் ஒரு மரியாதை. சும்மா வீட்டில் இருக்கிற மாதிரி பனியனை போட்டுட்டு தோளில் துண்டை போட்டுட்டு ரோட்டில் போனோம்னு சொன்னால் நாலு பேர் நம்மளை மதிக்க மாட்டான். இப்போ சாதாரண மனிதர்களுக்கு மத்தியிலேயே ஒரு மரியாதையான பாவனங்களில் ஒரு உடைகளை அணிகிற போது அல்லாஹுவை சந்திப்பதற்கு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிற நேரத்தில் ஒரு மனிதன் தொழுகின்றான் என்றால் அவன் அல்லாஹுவோடு பேசுகின்றான் என்ற அந்த வார்த்தைக்கு இணங்க அல்லாஹுவை சந்திக்கிற போது அல்லாஹுவுக்கு கண்ணியம் கொடுத்து நல்ல அலங்கார ஆடைகளை அலங்காரமாக செய்து நல்ல முறையில் வருவதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் அதைத்தான் ஏவுகிறான். யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிவாசல்களுக்கு வருகிற போது அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்புகிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இங்கே ஒரு ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மற்ற விஷயத்தெல்லாம் இங்கே சொல்லலை. பொதுவாக உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்றால் உடலில் இருக்கிற ஒட்டுமொத்த உறுப்புகளையும் நாம் கவனிக்க வேண்டும். எல்லா உறுப்புகளையும் கணக்கெடுத்து பார்க்கிற போது ஒரு மனிதன் உண்ணுவதற்காகவும் குடிப்பதற்காகவும் அதை செரித்து அதிலிருந்து பல வேதம் பலவிதமான சக்திகள் எல்லாம் புரோட்டீன்ஸ் எடுப்பதற்காகவும் மலங்களை தள்ளுவதற்காகவும் அல்லாஹ் பலவிதமான ஏற்பாடுகளை உடல் உறுப்புகளில் அமைத்து வைத்திருக்கிறார். அந்த உடல் உறுப்புகளில் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் மட்டும் வேலை செய்யக்கூடிய உறுப்புகள் தான் உடலில் அதிகம். வாயாக இருக்கட்டும், நாவாக இருக்கட்டும், தொண்டையாக இருக்கட்டும், குடலாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், அதை பித்தப்பையாக இருக்கட்டும், நீர் பையாக இருக்கட்டும், எல்லாம் உணவை சரி செய்வதற்குத்தான். அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக சொல்கிறான், உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நீ நிறைய பேர் சொல்லுவதுண்டு, எல்லாம் இந்த அரஜான் வயிற்றுக்கு தாங்க இவ்வளோ கஷ்டம். சொல்லுவோமா இல்லையா? அரஜான் வயிற்றுக்கு தானங்க இவ்வளோ கஷ்டம். இந்த அரைஜான் வயிற்றை நிரப்புவதற்காக வியாபாரம், இந்த அரைஜான் வயிற்றை நிரப்புவதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள். அந்த சிரமத்தை எடுத்துக்கொண்டு சம்பாதித்து உண்ணுகிற போது பருகுகிற போது ஏன் வீண் விரயம் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவதற்காகத்தான் குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். உலகத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் விருப்பப்படுவார்கள். சின்ன பிள்ளைங்கள்ட்ட போனால் சாக்லேட் கேட்டால் வேணும் தான் சொல்லுவோம். பெரியவங்க அவங்க ஒரு பொருளை உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் யாரும் சளைப்படைய போகிறதில்லை, உண்ணுவார்கள். வயிறு நிரம்பிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் உண்ணுவார்கள். வயிறு நிரம்பிடுச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி குடிப்பார்கள். குடிப்பதற்கும் உண்ணுவதற்கும் ஒரு அளவுகோலை நிர்ணயித்து யாரும் வாழ்வது முடியாது.
டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் இரவு சாப்பிடும்போது நைட்டு தூங்கும்போது ரொம்ப அதிகமாக சாப்பிட வேணாம், ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடுங்க. உடனே அவர் கேட்குறாரு, ச டாக்டர் ரெண்டு இட்லி எத்தனை தடவை ஒரு எத்தனை தடவை சாப்பிட்றதுன்னு கேட்குறாரு. ரெண்டு ரெண்டு இட்லியா எத்தனை தடவை சாப்பிட்றது? டாக்டர் சொல்கிறாரு, ஒட்டு மொத்தத்துக்குமே ரெண்டு இட்லி தான் இரவு தூங்கும்போது. அவர் கேட்குறாரு, ரெண்டு ரெண்டு இட்லியா எத்தனை சாப்பிட்றது? கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உணவுக்கும் அவர் ஒரு குடிப்பதற்கும் நாம் அளவை நிர்ணயம் செய்யவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், தேவைக்கு தகுந்தாற் போல குடியுங்கள், பருகுங்கள், உண்ணுங்கள், ஆனால் வீண் விரயம் மட்டும் செய்யாதீர்கள். இன்னைக்கு வீண் விரயம் அதிகமாக நடக்கிறது இல்லை சாப்பாட்டில். ஏன்னா வீடுக்கு வீடு ஃப்ரிட்ஜ் வந்துருச்சா இல்லையா? ஏழைகளுக்கு கொடுக்குற அந்த மனப்பான்மை போயிருச்சா இல்லையா? மூணு நாளைக்கு தேவையானதை இன்றைக்கே சமைச்சு ஒரேடியாக வச்சு வச்சு சாப்பிட்றது ஃப்ரிட்ஜில். அப்புறம் எங்கிட்டு வீண் விரயம் ஆகிறது? இன்று விருந்து உபசரங்கள் செய்கிற போது தேவைக்கு அதிகமாக உணவுகளை ஏற்பாடு செய்து கடைசியாக அதை கொண்டு போய் கொட்டுகிற நிலைமைகள், உணவுகளில் வீண் விரயங்கள். ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து தன் ஆட்சி காலத்திலே உணவு விருந்து உபசாரம் செய்கிறார்கள். ஒரு சிறு ஒரு மீட்டிங்காக ஏற்பாடு செய்து அந்த மீட்டிங் அந்த மீட்டிங்காக வேண்டி உணவு ஏற்பாடுகள் செய்து வகை வகையான உணவுகளை எல்லாம் சஹாபாக்களுக்கு மத்தியில் பகிர்ந்து வைத்திருக்கிறார்கள். வந்த அனைத்து சகாபாக்களும் பார்த்துவிட்டு இது போன்று பெருமானார் காலத்தில் இல்லையே என்ற ஒரு மனவேதனையோடு உண்டு விட்டு செல்லுகிற போது அங்கிருந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா இடத்துல கேட்டார்கள். முஆவியா கூப்பிட்டு சொன்னார்கள், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்கள் இந்த விருந்துகளை பொது சொத்திலிருந்து செய்திருந்தால், இன்று நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் உலகம் சுற்றுவதை போன்று, பொது சொத்து கிடைத்ததின் காரணத்தினால் உலகம் முழுக்க சுற்றுவதை போன்று நீங்கள் செய்திருக்கிற இந்த விருந்து உபசாரங்கள் பொது சொத்திலிருந்து இருக்கும் என்றால் நீங்கள் திருடன். அப்படி நீங்கள் செய்த இந்த விருந்து உபசாரங்கள் உங்களுடைய சொந்த பணமாக இருக்கும் என்றால் நீங்கள் வீண் விரயம் செய்து விட்டீர்கள், முஸ்ரிஃபினில் ஆகிவிட்டீர்கள் என்று ஹஜ்ரத் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொல்லிவிட்டு செல்கிறார் சஹாபாக்கள் மத்தியில். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ் குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் மட்டும் செய்யாதீர்கள். பிற்கால சந்ததிகள் தேவைப்படும் அவர்களுக்கு வீண் விரயம் செய்யாதீர்கள். கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன்ல வீண் விரயங்கிற வார்த்தையை ரெண்டு வார்த்தையாக பேசுகிறோம். ஒன்று இஸ்ராஃப், இன்னொன்று தப்தீர். ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான் ஷயாத்தி, இன்னல் முபத்திரீன, வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் என்ற வார்த்தையை சொல்லும்போது தப்தீர் என்ற வார்த்தையையும் இன்னொரு இடத்தில் சொல்லுகின்ற போது இஸ்ராஃப் என்ற வார்த்தையும் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இதற்கு விளக்கம் என்னவென்றால், இஸ்ராஃப் என்றால் ஒரு ஆகுமான காரியத்தில் அதிகப்படியாக செய்து வீண் விரயம் செய்வது. ஒரு ஆகுமான காரியம் செய்கிறார், அதில் தேவையில்லாததை புகுத்துகிறார் என்றால் அது இஸ்ராஃப். ஒரு நிக்கா நடக்குது, ஒரு திருமணம், அது ஆகுமான காரியம், மார்க்கத்தில் தேவையான காரியம். அந்த திருமணத்தை செய்கிற போது இது வேண்டும் இது வேண்டும் என்று இன்னும் தேவையில்லாத காரியங்களை எல்லாம் தேவை இருப்பதை போன்று அதிகப்படுத்தி செய்தால் இது இஸ்ராஃப். தேவையில்லாத காரியத்தெல்லாம் இஸ்ராஃப் அதிகமாக செய்யறது. வெளியில வெயில்ல பந்தல் போடுறாங்க திருமணத்தில், அந்த பந்தல்ல டிசைன் போடணும், இது தேவையா? பந்தல் தேவைப்படுது, ஒரு வெயிலில் நிற்கிறதுக்கு மனிதர்களுக்காக வேண்டி போடப்படுகிறது என்றால் அந்த பந்தலில் டிசைன், அதுக்கு தனி டெக்கரேஷனுக்கு தனி காசு. இதுதான் இஸ்ராஃப். ஒரு ஆகுமான காரியத்தை செய்கிற போது அதில் அதிகப்படியாக செய்கிற போது இஸ்ராஃப் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், தப்தீர் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்படி என்னவென்றால், தப்தீர் என்றால் அந்த காரியமே ஆகுமான காரியம் அல்ல, மார்க்கத்தில் இல்லாத காரியத்தை செய்துவிட்டு அந்த காரியத்திற்காக அதிகம் அதிகமாக செலவுகளை செய்வதுதான் தப்தீர். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். யார் இது போன்ற தபுதீர்களை தேவையில்லாத காரியங்களுக்காக வேண்டி இஸ்ராஃபாக வீண் விரயமாக செலவு செய்வார்களோ அவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்ன நம்ம செலவு செஞ்சிட்டோம்? மார்க்கத்தில் இல்லாத நம்ம என்னங்க செஞ்சிட்டோம்? என்ன செய்யலை? பிறந்த நாள் விழா மார்க்கத்தில் பார்க்க முடியுமா? பர்த்டே என்ற பெயர்களில் இன்று பிள்ளைகளுக்கு நாம் சாக்லேட் வாங்கி கொடுக்குறோமோ இல்லை கேக்குகளை வெட்டி பகிர்றோமோ? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் காரணம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், திங்கட்கிழமை நோன்பு வைப்பதற்கு காரணம் கேட்கப்பட்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாக்க யௌமு உலித்து உலித்து ஃபீஹி, அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், திங்கட்கிழமை நான் பிறந்தேன், அதனால தான் நோன்பு வச்சிருக்கேன். வ யௌமு புஇஸ்து அலைய நுபுவத், அந்த நாளில் தான் எனக்கு நபித்துவம் கிடைத்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நபித்துவம் கிடைத்தது அந்த நாளில் நான் பிறந்தேன் என்பதற்காக நாயகம் நோன்பு நோற்றார்கள் வாழ்நாள் முழுவதும்.
நோன்பு வைக்கிறதெல்லாம் இங்கே பெருசாக தெரியலை. கேக்கு பகிர்றது, வெட்டுறது, ஹாப்பி பர்த்டே சென்று என்று எல்லாம் கைத்தட்டி ஹாப்பி பர்த்டே டு you என்று கைத்தட்டி சொல்லுவது, இதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோமே தவிர நம்முடைய பிள்ளைகளை விரும்புகிறார்கள் என்ற காரியங்கள் இதைத்தான் செய்கிறோமே தவிர, உண்மையாக சொல்லப்போனால் நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்து, அல்லாஹ் வருகிற காலங்களில் நான் நல்ல நல்ல மாணவனாக நல்ல பிள்ளையாக இருப்பதற்கு அல்லாஹ் எனக்கு தௌஃபீக் செய்ய, நான் பிறந்த இந்த நாளிலிருந்து இனி வருகிற காலங்களில் நல்ல முறை இருக்க வேண்டும், ஒழுக்கமான பிள்ளையாக வளர வேண்டும், நாளை சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்ற ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு உருவாக்குவதற்கு பதிலாக பிள்ளைகளுக்கு மாற்று மத சகோதரர்களின் பழக்கங்களை கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லதத்தபிஉன்ன சனனல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னிருந்த கூட்டத்தார்களுடைய சுன்னத்துகளை வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். ஷிப்ரம் பி ஷிப்ரின், ஜானுக்கு ஜான், வ திராஅம் பி திராஇன், முழத்துக்கு முழம், நீங்கள் உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகத்தவர்களுடைய கொள்கைகளை சுன்னத்துகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். லவ் தஹலு ஃபி ஜுஹ்ரி லப்பின், அவர்கள் ஒரு உடும்பினுடைய புற்றுக்குள் நுழைந்தாலும் லத்தத்தபிஉ தத்தபஉஹுன்ன, நீங்களும் அதில் நுழைவீர்கள், லத்தபஅத்துமூஹும், நீங்களும் அதிலே நுழைவீர்கள், அவர்களோடு சேர்ந்து நுழைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், குல்னா, நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ் அல் யஹூத வன் நஸாரா, யகூதிகளையும் நசராக்களையுமா நாங்கள் நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன், வேறு யாரை நான் சொல்லுகிறேன்? யகூதிகளையும் நசராக்களையும் அவர்களுடைய அடிகளை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த யகூதிகள் நசராக்கள் கொண்டு வந்த பர்த்டேக்களை நாம் கொண்டாடி கொண்டுதானே இருக்கிறோம். நாயகம் சொன்னது வீணாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, ஒரு பிறந்த நாளோடு முடிகின்ற காரியம் அல்ல. அதற்கு பிறகு வெட்டிங் டே, அல்லாஹ் அக்பர், வெட்டிங் வெட்டிங் டே என்று சொல்லி கல்யாண நாளை கொண்டாடுவார். கல்யாண நாள் அன்னைக்கு தான் கொண்டாடுவார். அன்னைக்கு தான் இவர் சந்தோஷமாக கல்யாணம் பண்ண நாளுன்னு சொல்லி வெட்டிங் டே என்ற பெயரில் பலர்களுக்கு விருந்து உபசாரம் செய்து வெட்டிங் டேவை கொண்டாடுவது மாற்று மத சகோதரர்கள், யூதர்கள், நசராக்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்களுடைய பழக்கங்கள் வெட்டிங் டே கொண்டாடுவது. அதை இவர் கொண்டாடுறது கல்யாண நாள். இதில் ஒன்று என்னன்னு சொன்னால், கல்யாணம் முடிஞ்சு நாற்பது நாளில் ஒரு கொண்டாட்டம், அதற்கு பிறகு வருட வருடம் கல்யாண நாள் என்ற பெயர்களில் எவ்வளோ பெரிய ஒரு யூதர்களுடைய கலாச்சாரங்கள். அடுத்து ஒன்று கேவலமான ஒன்று, லவ்வர்ஸ் டே என்ற பெயரில் பிப்ரவரி ஃபோர்டீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்றுதான் நாயக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் யூதர்கள் நசராக்களுடைய பழக்கங்களை, அவர்களுடைய பழக்கங்களை முழத்துக்கு முழம் ஜானுக்கு ஜான் நீங்கள் பின்பற்றுவீர்கள், அவர்கள் உடும்பின் பொற்றுக்குள் நுழைந்தாலும் நீங்களும் அதிலே நுழைவீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்தில். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கின்ற நாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா விதமான போதனைகளை செய்யக்கூடிய நாம், நம்முடைய பிள்ளைகள் ஆசைப்படுகிறார்கள் என்பதற்காக ஆசைப்படுகிறார்கள் என்பதற்காக நாம் வாங்கி கொடுக்கின்ற ஒவ்வொரு பழக்கங்களும், நாம் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு சக காரியங்களும் அவர்களுக்கு பிற்காலத்தில் அவர்களுக்கு தீய செயல்களை தூண்டுமானால் அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்ல வேண்டியது வரும் என்பதை நாம் தயவுகூர்ந்து நினைக்க வேண்டும். மாற்று மத சகோதரர்களினுடைய பண்டிகைகளை கொண்டாடுவது, மாற்று மத சகோதரர்களின் பண்டிகைகளை கொண்டாடுவதும் தப்தீரிலே சாரும், அது ஹராமிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் என்று வருகிற போது நம்முடைய சமுதாயத்தவர்கள் அதை தன்னுடைய விழாக்களை போன்று தன்னுடைய பிள்ளைகள் கேட்கிறார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி செய்வார்கள் என்றால் நாளை கியாமத் நாளையில் இவர்கள் கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் நிறுத்தப்படுவார்கள் என்பதை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். தீபாவளி வருகிற பத்தாம் தேதி, அதற்காக எத்தனை பேர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு வெடிகளை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு பழக்கமாக்கி கொண்டிருக்கிறோம். கேட்பார்கள், குழந்தைகள் கேட்பார்கள், அது அவர்களின் பழக்கம். அது காய்ச்சல் இருக்கிறது நம்முடைய குழந்தைக்கு, ஐஸ்கிரீம் கேட்கிறது, வாங்கி கொடுத்து விடுவோமா? வாங்கி கொடுப்போமா? காய்ச்சல் கொதிக்கிறது, ஐஸ்கிரீம் கேட்கிற போது வாங்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஏனென்றால் ஐஸ்கிரீம் கொடுத்தா பிள்ளைக்கு நோவினை அதிகமாகும். கண் கூடாக பார்ப்பதின் காரணத்தினால் தவிர்த்து கொள்கிறோம். நாளை மறுமையில் உங்களுடைய பிள்ளைகள் ஆசைப்படுகிறார் என்பதற்காக ஒரு ஹராமை கொடுக்கிற போது நாளை மறுமையில் வேதனைப்படுவார்கள், நோவினை செய்யப்படுவார்கள் என்று தெரிந்திருந்தும் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால், தெரியாத காரணத்தினால் நாம் அதை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம். கேட்டால் சின்ன பிள்ளை ஆசைப்படுது அப்படிங்கிற வார்த்தை மட்டும். ஒரு மக்தவுல எஸ்எர்னல் குரான் ஓதுறதுக்கு இல்லை, எஸ்எர்னல் குரான் இல்லப்பா வாங்கிட்டோம், நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு வந்து எஸ்எர்னல் குரான் வாங்கிக்கன்னு சொன்னா இருபத்தைந்து ரூபாய் கொடுப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் தன் பிள்ளைகளுக்கு ஆயிரக்கணக்குகளில் வெடிகளை வாங்கி குமிக்கிறார்கள் என்றால் எதற்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும்? மார்க்கம் சொல்லுகிறது, இதை எதற்காக வேண்டி இவர்கள் செலவு செய்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு கூட்டத்தினருக்கு ஒப்பான ஒரு காரியத்தை செய்வார்களோ அவர்கள் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று நாயகம் சொன்னார்கள். தீபாவளி நம்முடைய பண்டிகையா? நம்முடைய இஸ்லாம் சொல்லித் தருகிற மார்க்கமா அது? மது என்று வருகிற போது ஹராம் என்று சொல்லுகிறோமே, அல்லாஹ் மதுவை பற்றி குரானில் சொல்லுகிற போது மதுவில் நல்லதும் இருக்கிறது, தீயதும் இருக்கிறது, ஆனால் தீயது நல்லதை விட அதிகமாக இருக்கிறது, அதனால் அது ஹராம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். கொஞ்சம் கவனிக்க வேண்டும். மதுவிலே நல்லதும் இருக்கிறது, தீயதும் இருக்கிறது, ஆனால் தீயது அதிகமான காரணத்தினால் ஹராம். வெடி வெடிப்பதில் நல்லது இருக்கிறதா, தீயது இருக்கிறதா? எது அதிகமாக இருக்கிறது? நல்லது இருக்கிறது என்று சொல்ல முடியாது, தீயது மட்டுமே இருக்கிறது. நல்லதும் தீயதும் இருந்து தீயது அதிகமாக இருந்தாலே அல்லாஹ் ஹராமாக்குகிற போது, நல்லதே இல்லை வெறும் தீமை என்று வருகிற போது அதை ஹலாலாக ஆக்கி கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தோம் என்றால் எங்கு கொண்டு போய் சேர்க்கப் போகிறது நம்முடைய சமூகம்? கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தீபாவளிக்கு பட்டாசுகள் வாங்கி கொடுப்பது நாம் ஒன்றை மனதில் பதிய வைக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது நாம் தான். ஆசைப்படுவார்கள், திருத்த வேண்டும், கண்டிக்க வேண்டும், ஹலாலான பொருள்களை வாங்கித்தர வேண்டும். அதிலே ரொம்ப சிரமத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹலாலான தேவைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு இருந்தால் நிறைவேற்ற வேண்டும். பிள்ளைகள் எஸ்ரல் குரான் ஓதுகிற போது, குரான் ஓதுகிற போது, கேட்கிற போது புத்தகங்களை வாங்கி கொடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிற நாம் அற்ப வெடிகளை கேட்கிற போது இரண்டு செகண்டுகளில் மூன்று செகண்டுகளில் காசுகளை கரியாக்குகின்ற நிலைமைகளை பார்க்கிற போது இதற்கு நாம் முன்வருகிறோமே. கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியாகவே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல் முபத்திரீன கானூ இஹ்வான ஷயாத்தீன். வீண் விரயம் செய்பவர்கள், வீண் விரயம் செய்பவர்கள் அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். வ இன்னஹு வ இன்ன ஷைத்தான வ கான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா. ஷைத்தானாகிறவன் அல்லாஹ்விற்கு மறு நிராகரிப்பவனாக இருக்கிறான், அல்லாஹ்விற்கு மாறு செய்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மாற்று மதத்தினருடைய பழக்கங்கள், மாற்று மதத்தினருடைய விழாக்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுமானால், மாற்று மதத்தினருடைய விழாக்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுமானால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குக்கும் அல்லாஹ்வுடைய வாக்கிற்கும் நாம் மாறு செய்துவிட்டோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மீசையை பற்றி சொல்லுகிற போது மீசையை பற்றி சொல்லுகிற போது மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் என்று சொன்னார்கள். எதற்காக வேண்டி? மாற்று மதத்தினர்களுக்கு மாறு செய்வதற்காக வேண்டி.
அதையும் செய்ய முடியல. தீபாவளிக்கு வெடி வாங்கி கொடுப்பது, தீபாவளிக்காக வேண்டி பல ஏற்பாடுகளை செய்வது, இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, தீபாவளிக்காக வேண்டி நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடை வைப்பது. மது மது குடிப்பது ஹராம் மார்க்கத்தில். அப்ப மது விற்கலாமா? மதுவை விற்று வர்ற காசுல சம்பா சாப்பிடலாமா? ஹராம் தான். ஒரு ஹராம் என்று தெரிந்திருந்தும் அதை விற்று அதிலிருந்து வருகிற பணத்தை சாப்பிடுறது ஹராம். வெடி வெடிப்பதும் மாற்று மதத்தினுடைய கொள்கைகளை பின்பற்றுவதும் ஹராம் என்று தெரிந்திருந்தும் அந்த வெடியை விற்பதற்காக வேண்டி ஒரு கடைகளை ஏற்பாடு செய்து ஒரு நாலைந்து நாட்களுக்கு ஒரு கடைகளை தயார் செய்து அதில் காசுக்காக வேண்டி நிறைய சம்பாதித்து விடலாம் என்ற மேலெண்ணத்தில் அதை விற்கப்படுகிற போது ஹராமான வழியில் வந்த சம்பாத்தியங்கள் நம்முடைய கண் பார்வையில் அது இருக்காது, துளைந்து விடும் என்பது நமக்கு தெரியாதா? அப்படி எவ்வளவு சம்பாதிச்சிட போறோம்? மிஞ்சி போனா ஒரு தீபாவளிக்கு கடை வச்சு எவ்வளவு சம்பாதிச்சிட போறோம்? கோடீஸ்வரன் ஆயிடலாமா? அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்திற்காக வேண்டி மாற்று மதத்தினர்களுக்கு மாறு செய்யக்கூடிய நாம் மாற்று மதத்தினர்களுக்கே சென்று வெடிகளை விற்று அதில் வருகிற பணத்தின் மூலமாக நாம் சம்பாதித்து பெரிய ஒரு பெரிய ஆளாக ஆகிவிடத்து போவதில்லையே. கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வெடி வெடிப்பது ஹராம், அதற்காக விற்பதும் ஹராம். அதனால் விற்பவர்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹு. யார் ஒரு கூட்டத்தார்களுக்கு ஒப்பாக ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிற போது, நாமும் மாற்று மதத்தினர்களுக்கு சமமாக ஒரு காரியத்தை செய்கிற போது அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான், வெறுக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன் இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ்வாகிறவன் வீண் விரயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். கண்ணியத்திற்கு உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மாற்று மதத்தினவர்களுக்கு மாறு செய்வதை கற்றுக் கொடுப்பதற்கு பகரமாக இன்று மாற்று மதத்தினவர்கள் செய்கின்ற விழாக்களிலெல்லாம் நம்முடைய பிள்ளைகளையும் கலந்து கொண்டு அதில் ஈடுபடுவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் வெடிகளை கேட்கின்ற போதும் தீபாவளி போன்ற பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு முன் வருகிற போது நாம் தடை செய்து நம்முடைய பெருநாட்களிலே நாம் அவர்களுக்கு அதிகம் அதிகமாக ஆர்வத்தை மூட்ட வேண்டுமே தவிர, இப்போது இருக்கிற இந்த தீபாவளி போன்ற வெடிப்பதை பார்த்து ஆசையோடு கேட்கின்ற போது கொஞ்சம் தடுத்து வைப்பதும் கண்டிப்பதும் நம் மீது கடமையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளையும் நம்மையும் நாளை சொர்க்கத்தில் ஒன்றாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே சந்திப்பதற்கு கிருபை செய்வானாக. வாஹிர் தவானில்.